ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பே வந்து நம்ம உட்காந்துட்டு இருக்க முடியுமா கேட்டால் கண்டிப்பாக முடியாது. அதில் மானிட்டேஷன் கிடைக்கும் கிடைக்கும் சொல்லிட்டு நிறைய வீடியோக்கள்லாம் வந்து நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோம். அந்த வீடியோக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்போ மானிட்டேஷன் ஆகி எப்போ பணம் கிடைக்கும், பணம் வேணும் அப்படின்னா நம்ம வீட்டிலேருந்தே நிறைய வேலைகள் வந்து செய்யலாம். அதில் ஒரு வேலை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நானும் வந்து 4-5 வருஷத்துக்கு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பை வந்து பார்த்து உடனே நல்லா வந்து பணம் நேற்று போன வருஷம் வரையும் வந்து அதான் ஜனவரி வரையும் நல்லா வந்து ஏனாச்சு. அதுக்கப்புறம் எனக்கு வந்து மானிட்டேஷன் கேன்சல் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பணத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்போ தான் வந்து நிறைய பேர் வந்து போட்டிருந்தாங்க, நீங்கள் மீசோவில் வந்து செல்லர் ஆகலாம், மீசோவில் செல்லர் ஆனால் நல்லா வந்து சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து காலையில் வந்து நான் அக்கௌண்ட் ஆரம்பித்தேன். அதான் வந்து எப்படி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பார்க்கலாம். எப்போவுமே முதல்ல நீங்கள் வைக்கும்போது பெரிய பெரிய பொருளாக வந்து வைக்காதீங்க. ஏன்னா நமக்கு அதை பற்றி எந்த டீட்டெயிலுமே வந்து தெரியாது. அதனால் சின்ன பொருளை ஃபஸ்ட்டு வந்து ஒரே ஒரு ஐட்டம் வந்து பாருங்கள். அப்போ 1 2 வந்து பாருங்கள். அது போனதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வருங்க. செல்லர் வந்து அக்கௌண்ட் ஆரம்பிக்கணும் யார்ட்டையுமே வந்து கொடுக்க வேண்டாம். நீங்கள் மீசோ ஒரு அக்கௌண்ட்டை வந்து யாருக்கிறதுக்கு மீசோ வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து எப்போவுமே மீசோவில் வாங்குறீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா அதிலேயே ப்ரொஃபைல் பிக்சர் இருக்கும். அந்த பிக்சரை நீங்கள் கிளிக் பண்ணாலே அங்கே நிறைய வந்து வரும் உங்களுக்கு. அதுக்கு கீழேயே வந்து செல்லர் ஆகிறதுக்கு பிகமி செல்லர்னு இருக்கும். அதுக்குள்ளே வந்து போங்க. போன உடனே வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து ஜிஎஸ்டி இருக்கா ஜிஎஸ்டி இல்லையா அப்படின்னு கேட்கும். அதாவது ஜிஎஸ்டி இருந்துச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்தியா ஃபுல்லாகவே உங்களால் விற்பனை பண்ண முடியும். அப்போ இந்த டீட்டெயிலை வந்து யாருமே வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. நான் தான் வந்து இப்போ வந்து நிறைய வீடியோக்களை பார்த்து வந்து கற்றுக்கிட்டேன். அதனால தான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அப்படி ஜிஎஸ்டி இல்லை அப்படின்னா பக்கத்தில் வந்து என்ரோல்மெண்ட் நம்பர் இருக்குது. அந்த நம்பரை வச்சு நீங்கள் எந்த ஸ்டேட்டில் இருக்கீங்களோ அந்த ஸ்டேட்டில் மட்டும்தான் வந்து விற்க முடியும் உங்களால். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து நான் அந்த நம்பரை வச்சே கொஞ்சம் வந்து கற்றுக்கோங்க. ஒரு மாதம் வந்து கற்றுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஆன்லைனில் கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜிஎஸ்டி நம்பர் வாங்கிடலாம். நான் அப்படி தான் வந்து பண்ண போகிறேன். என்கிட்ட ஜிஎஸ்டி நம்பர் இல்லை. நான் சேல்ஸ் ஆகுதா, ஆர்டர் எப்படி, என்ன நிற குறை எல்லாம், எந்த ஒரு வியாபாரம் எடுத்தாலும் நிற குறை இருக்கும். அதில் வந்து நான் நிற குறையெல்லாம் வந்து பார்க்க போகிறேன். பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் ஜிஎஸ்டி நம்பர் எடுத்து இந்தியா ஃபுல்லாக விற்பனை பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரத்தை வந்து இன்றைக்கி நான் வந்து தொடங்கியிருக்கேன். ரொம்ப நேத்தி வந்து பௌர்ணமி, அதனால் பௌர்ணமிக்கு அப்புறம் தொடங்குற எல்லாமே வந்து நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. பௌர்ணமிக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்கணும். கடவுள் வந்து இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போ வந்து நான் வந்து இங்கே இப்போ வந்து தொடங்கினதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த அக்கௌண்ட்டை ஜிஎஸ்டி நம்பர் கேட்டோன்னே டீட்டெயில் ஃபுல்லாகவே கேட்கும். அதாவது உங்கள் வீட்டு அட்ரஸ் அது எல்லாமே வந்து கேட்கும். நீங்கள் அது எல்லாமே பேன் நம்பர் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். நம்பர் அட்ரஸ் எல்லாமே ஃபில்லப் பண்ணிக்க. கீழே வந்து செக்யூரிட்டி கேட்கும். அந்த நம்பரையும் வந்து போட்டுருங்க. நீங்கள் போட்டு முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து இப்படி வந்து உங்கள் அட்ரஸ் எல்லாமே அதில் வந்து போட்டுருங்க. இப்போ என்ரோல்மெண்ட் நம்பர் மூலமாக நீங்கள் அட்ரஸ் எல்லாமே ஃபில்லப் பண்ணுங்கள். ஃபில்லப் பண்ணி அது முடிஞ்சது உடனே உங்களுக்கு செக்யூரிட்டி செக்கு எல்லாமே நீங்கள் போட்டு முடிச்சிட்டிங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு ஓடிபி கேட்கும். அந்த ஓடிபி வந்து பார்த்திங்கன்னா இமெயிலில் ஒரு ஓடிபி, மெசேஜில் 2 ஓடிபி கேட்கும். அதை பார்த்து போடுங்க. அதை பிடிச்சிட்டிங்கன்னா அவ்வளோதான். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே செல்லர் எங்கே பக்கத்தில் தான் வருவா, அதை பற்றி டீட்டெயிலாம் கேட்கும். உங்கள் அட்ரஸை கதையாக வந்து பிக்கப் பண்ண வரத்துக்கு கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இமெயிலில் போய் பாருங்கள், அங்கே வந்து கங்க்ராச்சுலேஷன் சொல்லி உங்களுக்கு செல்லர் ஆகிட்டீங்க அப்படின்னு வரும். அதே மாதிரி இங்கேயும் வந்து கொடுப்பாங்க. இதுக்கப்புறம் அதே எல்லாமே முடிச்சிட்டிங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு அதிலேயே வந்து பார்த்தீங்கன்னா உடனே அப்லோடுன்னு வரும். அந்த ஃபோட்டோக்கெல்லாம் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு கேட்பாங்க. அந்த ஃபோட்டோக்கெல்லாம் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள். இன்னும் நான் வந்து பண்ணலை, இதை தான் வந்து முடிச்சிருக்கேன். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ அப்புறம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ வந்து நான் பண்ணியிருக்கேன். இதுக்கு அடுத்தது வந்து ஃபோட்டோவை எப்படி அப்லோட் பண்ணுறது அப்படின்னா உங்களுக்கு தனி வீடியோ வந்து போடுறேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் வீட்டில் இருந்து சம்பாதிக்கிறது இப்போ யாருமே வெளியில் வந்து போகிறதில்ல. வீட்டுக்குள்ளேருந்தே நிறைய பேர் வந்து சம்பாதிக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு நாளைக்கு 1000 2000 சம்பாதிக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் என்றைக்குமே ஒரு விஷயத்தை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டே நம்ம அழகாக கேட்கணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்றைக்கி தான் வந்து ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா மீசோவில் ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாலே நான் ரீசெல்லராக வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்போ வந்து மீசோ வந்து வெளியில் விடலை. ஃபஸ்ட்டு ரீசெல்லராக வந்து ஒர்க் பண்ணதால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அக்கௌண்ட் வந்து நிறைய ஆர்டர்லாம் வந்து வந்திருக்கு எக்கச்சக்கம். கிட்டத்தட்ட வாரத்துக்கு ஒரு 3000 ரூபா 4000 ரூபா நான் வந்து மாதம் 10,000க்கு மேலேயே வந்து சம்பாதிச்சிருக்கேன். ஆனால் அது ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா நிறைய ஃபேக்காக சிஓடி இருக்குது அப்படின்னாலே நிறைய ஃபேக் ஆர்டர்ஸ் தாங்க வரும். இப்போவும் வந்து சொன்னாங்க நிறைய ஃபேக் ஆர்டர்ஸ் வரும், ரிட்டர்ன் வரும்னு சொல்லிட்டு. அதெல்லாம் பற்றி வந்து நமக்கு இப்போ வந்து தெரியாது. அதனால தான் சின்ன சின்ன பொருளாக தான் நான் ஃபஸ்ட்டு விற்க போகிறேன். ஏன்னா ரிட்டர்ன் ஆனால் 100 ரூபா நம்மகிட்ட கட் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. பார்க்கலாம் எப்படி வருது. நல்லா வந்து வியாபாரம் போயிடுச்சு அப்படின்னா ஜிஎஸ்டி வாங்கிட்டு அதை வந்து நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு சின்ன சின்ன பொருள், அதாவது வந்து பிந்தி அப்படி சின்ன சின்ன பொருள் என்னெல்லாம் இதுக்கு வைக்கலாம். ஃபஸ்ட் நான் வந்து பிந்தி டிசைன் டிசைனாக அதை வந்து சேல் பண்ணலாம் பார்த்தா ஒரு 50-100 கிடச்சா கூட போதும். அதுக்கப்புறம் ஒரு வாரம் கொஞ்சம் எல்லாமே நம்ம கற்றுக்கிடுவோம். கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பெருசாக பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு எல்லாமே வந்து நிறைய பொருள் கொஞ்சம் லாபம் கிடைச்சா கூட போதும். அதனால் நீங்களும் வந்து இதே மாதிரி வீட்டில் வந்துட்டீங்க அப்படின்னா மீசோவில் செல்லர் ஆகி வந்து ஈஸியாக இருக்குது. யார்கிட்டையும் நீங்களே கேட்க வேண்டாம். ஈஸியாக ஓப்பன் பண்ணி வந்து செல்லர் ஆகுங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நம்மளும் எத்தனை நாள் தான் மீசோவில் வாங்கிக்கிட்டே இருக்குது. நம்மளும் ஒரு சப்ளையராக ஆகி எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கலாம். ஆனால் கொடுக்கும்போது ஒன்று வச்சுங்க, நல்ல ஒரு தரமான பொருளை நீங்கள் கொடுத்தா தான் தொடர்ந்து வந்து கஸ்டமர் வந்து வாங்குவாங்க. அதே மாதிரி எல்லாருமே வாங்குவாங்க. தரமற்ற பொருளை கண்டிப்பாக கொடுக்காதீங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு பொருளை வந்து கொஞ்சம் ஒரு நமக்கு லாபம் 50 ரூபா லாபம் வந்தால் கூட போதும். அதுக்கு தக்கன நீங்கள் கொடுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நிறைய ஆர்டர்ஸ் வந்து வாங்க வரவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பார்ப்பாங்க, நல்ல ரிவ்யூ கொடுப்பாங்க. அப்போ தான் வந்து நிறைய பேர் சேல் ஆகும். அப்போ வந்து நிறைய நமக்கு வந்து பணம் கிடைக்கும். அதனால் பேராசைப்பட்டு நல்ல ஒரு தரமில்லாத பொருளை வந்து ஒரு நாளும் கொடுக்காதீங்க. தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஆர்டர் வரணும் அப்படின்னா நல்ல பொருளை கொடுத்தா மட்டும்தான் தொடர்ந்து ஆர்டர்லாம் வரும். அதனால் அப்போ வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே சமாளிக்க முடியுமா வந்து பார்த்துங்க. இப்போ ஜிஎஸ்டி எடுத்தாச்சுன்னா எக்கச்சக்கம் ஒரு நாளைக்கு 10 20. அப்போ நீங்கள் 10 ப்ராடக்ட் பண்ணான்னா எல்லாத்துக்குமே ஆர்டர் வரும். எல்லாத்தையும் நீங்கள் தான் கொடுக்கணும். இதுக்கப்புறம் நிறைய வேலைகள் இருக்குது. இதை வந்து ஸ்கேன் எடுக்கணும். ஸ்கேன் எடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எடுத்து அப்புறம் வந்து பேக் பண்ணணும். அதை பேக் பண்ணி வச்சு அதெல்லாம் வேறு வேலைகள்லாம் இருக்குது. இதுக்கு அடுத்த ஸ்டெப் இதுவரையும் நம்ம போயிருக்கோம். இதுக்கு அடுத்த ஸ்டெப்பு வந்து அப்லோடு பண்ணணும் ஃபுல்லாகவே. இப்போ வந்து நான் கணக்கு இப்போ பாருங்கள், கங்க்ராச்சுலேஷன் இந்த மாதிரி வந்திருக்கா பாருங்கள். இமெயிலையும் போய் செக் பண்ணிக்கோங்க, அதுலேயும் வந்து உங்களுக்கு அனுப்பிப்பாங்க. எடுத்து இன்னும் கேட்டலாக் வந்து அப்லோடு பண்ணணும். நான் இன்னும் பண்ணவே இல்லை, இது வரையும் தான் வந்து பண்ணியிருக்கேன். இனிமேல் தான் பண்ண போகிறேன். உங்களுக்கு வந்து தொடர்ந்து வந்து வீடியோ போடுறேன், மறக்காமல் வந்து பாருங்கள். இதோட வேலை முடியலை, இனிமேல் தான் வேலை இருக்குது. தொடர்ந்து வீடியோக்குள்ள வந்து அப்லோடு பண்ணுவேன். நீங்களும் வந்து சப்ளையர் ஆகலாம், வீட்டிலேருந்து எப்படி சம்பாதிக்கலாம், எப்படி அக்கௌண்ட் ஆரம்பிக்கணுங்கிறதுக்காக நான் போட்டிருக்கேன். அதே மாதிரி அக்கௌண்ட் ஆரம்பிச்சிருங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேட்லாக்லாம் என்ன அப்லோட் பண்ணணும், அதுக்கப்புறம் ஸ்கேன் எடுக்கணும், அதுக்கப்புறம் பேக் பண்ணணும். இந்த மாதிரி வந்து முதல்ல வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ டேப்பு அது இது தேவையானது எல்லாமே வந்து வாங்கி வச்சுக்கோங்க. எப்படி எப்படி சேஃப்டியாக வந்து நம்ம பற்றி பண்ணலாம், நான் என்ன ஐடியா வச்சுருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு மறக்காமல் சொல்கிறேன். பேக் பண்ணுறதையும் ஃபுல்லாகவே உங்களுக்கு வீடியோ போடுறேன். இந்த சேனலில் தொடர்ந்து வந்து வீடியோ வரும். எல்லாருமே பெண்கள் எப்போவுமே வந்து தன்னம்பிக்கையாக இருங்க, நிறைய சம்பாதிங்க, அதுதான் வந்து நல்லது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலில் வந்து நம்மளை வந்து சுயமாக வந்து நிறைய சம்பாதிச்சு நிறைய காசு வந்து வச்சுருக்கணும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து வீடியோக்கள் போடுவேன், மறக்காமல் பார்த்து ஆதரவு கொடுங்க.